பாருங்கள், ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 60ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல, நீ நெகிழப்பட்டதும் கைவிடப்பட்டதும் ஒருவரும் கடந்து நடவாததுமாய் இருந்தாய், ஆனாலும் உன்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாயிருக்கும் மகிழ்ச்சியாகவும் வைப்பேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நமது ஆண்டவராகிய தேவனைப் போல ஆசீர்வதிக்கிற தேவனும் மனதுருக்கம் உள்ள தேவனும் யாருமே கிடையாது. நமது வாழ்க்கையில நாம் விளங்கி கொள்ள முடியாத அளவுக்கு கிருபைகளை தந்து நம்மை ஆசீர்வதிக்கிறவர் நமது தேவன். அவர் சொல்லுகிறார், நான் உன்னை நித்திய மாட்சிமையாக வைப்பேன், நீ நெகிழப்பட்டவன் அல்ல, கைவிடப்பட்டவன் அல்ல என்று சொல்லுகிறார். இந்த பூமியில வாழும் பொழுது சில தேவ பிள்ளைகளுக்குள்ள ஒரு கவலை இருக்கும். எனக்கெல்லாம் பேக்ரவுண்டு சப்போர்ட் யாருமே இல்லையே, எங்க குடும்பத்துல யாரும் பெரிய பணக்காரங்க இல்லையே, என் சொந்தக்காரங்கள யாரும் நல்ல வசதியானவங்களோ ஒருவேளை எங்களை நேசித்து தூக்கி விடுகிறவர்களோ இல்லையேன்னு சொல்லி கவலைப்படுவாங்க. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு காரியத்தை நீங்க மனசுல வச்சுக்கிடுங்க. எந்த ஒரு மனுஷனுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைக்கிறதோ அந்த மனுஷனுக்கு மனுஷ தயவே இல்லைனாலும் கர்த்தர் அவனை தூக்கி உயரத்துல வைப்பார். ஆபிரகாம் கவனிச்சு பாருங்க, தன் சொந்த தேசத்திலிருந்து கர்த்தர் அவனை பிரித்து அழைத்து கொண்டு வருகிறார். ஆபிரகாமுக்கு மாமா மச்சான் உதவி செஞ்சாங்களா? ஆபிரகாமுக்கு நண்பர்கள் உதவி செய்தார்களா? இல்லை. ஆபிரகாம சொந்த குடும்பத்துல இருக்கக்கூடாது, சொந்த ஊர்ல இருக்கக்கூடாது, சொந்த தேசத்துல இருக்கக்கூடாதுன்னு ஊரை விட்டு நாட்டை விட்டே பிரித்தெடுத்து கொண்டு தனிமைப்படுத்தின கர்த்தர் அந்த தனிமையிலே அவரை ஆசீர்வதித்து அவர் பேரை பெருமைப்படுத்துகிறார். ஆபிரகாம் பேரை ஆண்டவர் பெருமைப்படுத்தின அன்னைக்கு நமக்கு ஆபிரகாம் யாருன்னே தெரியாது. ஆனா நம்ம எல்லாரும் ஆபிரகாம் ஆபிரகாம்னு பேசிட்டு இருக்கோம். ஆபிரகாம் சொந்த ஊர்லயே இருந்தாரு? இல்ல, யாருமே தெரியாத ஊருக்கு கடந்து போனார். அப்ப கவனிங்க, இன்னைக்கு நிறைய விசுவாசிகள் நினைக்காங்க, சொந்தக்காரங்க மத்தியில இப்ப சொந்த ஊர்ல தான் கர்த்தர் கனப்படுத்துவாரு, தெரியாத இடத்துல கொண்டு போய் கர்த்தர் எப்படி செய்வார்? நோ, உங்களை உயர்த்தணும், உங்களை கனப்படுத்தணும்னு நினைச்சிட்டா கர்த்தர் அதை செய்து முடிப்பார். ஆனா பல தேவ பிள்ளைகள் என்ன நினைக்கிறாங்க, நான் கைவிடப்பட்டவனை போல இருக்கிறேன், எல்லாராலும் மறக்கப்பட்டவனை போல இருக்கிறேனே. தயவு செய்து இந்த புலம்பலை உங்க வாழ்க்கையிலிருந்து எடுத்து போடுங்க.
கர்த்தர் சொல்றார், உன்னை நித்திய மாட்சிமையாக வைப்பேன். அதுதான் விசுவாசம். விசுவாசத்துல ஜெபிக்கணும், விசுவாசத்துல காத்திருக்கணும், எப்பொழுதும் விசுவாசித்துக் கொண்டு இருக்கணும். அல்லேலூயா. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஓடுமீன் ஓட உருமீன் வர காத்திருக்குமா கொக்குமாங்க. கொக்கு பார்த்துருக்கீங்களா? குளத்தாங்கரையில நிற்கும், வாய்க்கால்கள் ஓரமாக நிற்கும். ஒத்த காலில் தண்ணிக்குள்ளே நின்றுட்டு ஒத்த காலை தூக்கி வச்சுக்கிட்டு அப்படியே தண்ணி பார்த்துட்டு நிற்கும். சில நேரம் நான் சில கொக்குகளை பார்த்துருக்கேன், 10 நிமிஷம் 15 நிமிஷம் 20 நிமிஷம் வரைக்கும் நின்றுக்கிட்டே இருக்கும். அதுக்கு பெரியவங்க என்ன சொல்றாங்கன்னா, சின்ன சின்ன மீன் குஞ்சுகள்லாம் அந்த கொக்கு பக்கத்தில் நீந்தி போகும்போது அந்த கொக்கு பழக்கு பழக்குன்னு கொத்தாதான் பார்த்துக்கிட்டே இருக்கும். இந்த சின்ன மீன்லாம் நீந்தி போகிறத பார்த்து பெரிய மீன் யோசிக்குமா, அந்த கொக்கு பக்கத்தில் மீன் குஞ்சுகள் நீந்தது, கொக்கு கொத்தலையே, ஆக தைரியமாக பெரிய மீன் வருமா, பட்டுன்னு ஒரு கொத்து கொத்தி தூக்கிறோம். அதான் ஓடு மீன் ஓட ஒரு மீன் வர காத்திருக்குமா கொக்கு. அதே போல உங்க வாழ்க்கையில தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் வந்து நீ காத்திரு அப்படின்னு சொல்றாரு. விசுவாசத்தோடு காத்திருந்தீங்கன்னா உங்களுக்குன்னு வைத்திருக்கிற நன்மை, உங்களுக்குன்னு வைத்திருக்கிற மேன்மை, உங்களுக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதம் கண்டிப்பா உங்களிடத்துல வரும். அதனாலதான் வேதவசனம் சொல்லுது, விசுவாசிக்கிறவன் பதறான். நீங்க விசுவாசத்தோடு பொறுமையாய் காத்திருப்பீர்கள் என்று சொன்னால் தேவன் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். அல்லேலூயா. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய அன்பின் கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம், உமது கிருபையின் கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் உமது முகத்தை எங்கள் மீது பிரகாசிக்க பண்ணி கிருபையாயிரும் அப்பா. இந்த நாளிலும் உமது நாமத்தை நீங்கள் மகிமைப்படுத்தும்படி ஜெபிக்கிறேன். இதோ எத்தனை பேர் உள்ளம் உடைந்து ஆண்டவரே என் வாழ்க்கையில ஆசீர்வாதங்கள் இல்லையே, நன்மை இல்லை என்று கலங்கி தவிக்கிறார்களோ அத்தனை பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்தும். இதோ நெகிழப்பட்டவர்களா இல்லை, கைவிடப்பட்டவர்களா இல்லை, கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்கிற அந்த உன்னத அனுபவத்தை உமது பிள்ளைகளுக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.